ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 242வது பாடல் கவி பாட வேண்டி பாடியது. ஸ்தலம் கைலைமலை. புமியதனில் பிரபுவான புகலியில் வீட்டக போல அமிர்த கவி தனை பாட அடிமை தன கருள்வாயே. மறில் எதிர்த்த அசுர்மால தனியில் விட்டருள்வோனே நம சிவய பொருளோனே ரசதகிரி பெருமாளே. அமிர்த கவி தொடை பாட அடிமை தன கருள்வாயே நம சிவய பொருளோனே ரசதகிரி பெருமாளே. நம சிவய பொருளோனே ரசதகிரி பெருமாளே. ரசதகிரி பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். போர்க்களத்தில் எதிர்த்து வந்த சூரபன்மன் மாயுமாறு ஞான சக்தியை விடுத்தருளிய விமலரே, நமசிவய என்ற பஞ்சாட்சரத்தின் உட்பொருளாக விளங்குபவரே, வெள்ளியங்கிரியில் எம்மை உய்விக்கும் பொருட்டு எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, பூமண்டத்தில் தனிப்பெரும் தலைவராம் உலகில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் புகலிடமாகிய சீர்காழியில் திரு அவதாரம் செய்த ஸ்ரீ ஞானசம்பந்த மூர்த்தியைப் போல இறப்பை நீக்கும் அமிர்தம் போன்ற தேவார அருட்பாக்களை பாடுமாறு அடிமையான எனக்கு திருவருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். அரசன் எதனையும் தனது ஆணையால் நடத்துவான். இது என் ஆணை என்று கட்டளையிடுவான். அதேபோல் நம் அருட்பெரும் தலைவரும் செய்வார் என்று கூறுகிறார் சுவாமிகள். திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரத்திற்கு அமிர்தகவி எனப்படும். அமிர்தம் என்பது இறப்பை நீக்கும். திருஞான சம்பந்தர் திருமருகலில் பாம்பு தீண்டிய வணிகனை பாடி உயிர் பெற்றெழச் செய்தார். ஞான சம்பந்தர் 16,000 பதிகம் பாடி அருளினார். அதுபோல் பாட வேண்டும் என்று பிரார்த்தித்து வேண்டுகிறார் அருணகிரிநாதரும். அதை முருகப்பெருமான் அருளி அமிர்த கவியாக பாடியுள்ளார் என்பது தெரிய வருகிறது. ரசதம் என்பதற்கு வெள்ளி, ரசதகிரி என்பது வெள்ளிமலை என்பது பொருளாகும். சூரனை மாய்த்த வேலாயுதரே, நமசிவய பொருளாய் உள்ளவரே, திருக்கைலாய மலையில் எழுந்தருளியுள்ளவரே, திருஞான சம்பந்தரைப் போல் அமிர்த கவி பாட அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் மலங்கள் அகல குரு உபதேசப்படி மந்திரத்தை ஜபித்து திருப்புகழை மனமுருக பக்தியோடு பாடி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.